ஆ, kadhaikelu kadhaikelu நிஜமான kadhaikelu.
ஏதோ பேசணும்னு ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க, வந்ததுல இருந்து எதுவுமே பேசாம இருக்கீங்க. என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சரோ. இத போன்லயே பேசியிருந்திருக்கலாம். இருந்தாலும் உன்னை நேரா பார்த்து பேசினாதான் எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். அதனாலதான் கூப்பிட்டேன். உங்க வீட்டு ஆளுங்க வந்து சம்மதம்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி உனக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு எனக்கு தெரியணும்ல. அதுக்காக தான் நான் உன்னை இங்க வர சொன்னேன். என்னாச்சு சரோ, எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிற? என்னை உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? ஏ என்னாச்சு, ஏதாவது பதில் சொல்லு. சொன்னாதானே எனக்கு தெரியும்.
பிடிக்காம இங்க வந்து உட்கார்ந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? அது வாயை திறந்து உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா நான் சந்தோஷப்படுவேன்ல. அது இப்படியுமா சொல்லுவாங்க? உண்மையிலேயே உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? இல்ல நம்ம எங்க போனாலும் பாவம் இவன் வர்றானேன்னு எதுவும் என் மேல பாவம் பார்த்து உனக்கு பிடிச்சு போச்சா?
முத முத நான் உங்களை மால்ல பார்க்கும்போது நீங்க என்கிட்ட வந்து நான் இதுக்கு முன்னாடி உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லார் மாதிரியும் இவரும் சும்மா வந்து நம்ம கிட்ட பேசுறாருன்னு தான் நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் நம்ம லைஃப்ல நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருச்சு. உங்களோட கேரக்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தேவையில்லாத வெட்டி பேச்செல்லாம் பேசாம டைரக்டா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுல பாவம் பார்த்து லவ் பண்றதுக்கு என்ன இருக்கு? நான் அன்னைக்கு உங்களை அடிக்கும் போது எனக்கு பாவமா இருந்துச்சு. மேபி அந்த டைம்ல தான் நான் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்னு நினைக்கிறேன்.
ஹம், அப்பாடி இப்பயாவது வாயை திறந்து ஏதோ பேசுனீங்க. இப்பதான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. சரி, இப்ப நீ என்னை பத்தி தெரிஞ்சுக்கோ. எனக்கு அவ்வளவா கோவம் எல்லாம் ஜாஸ்தியா வராது. எதுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போற கேரக்டர் தான் என்னோடது. ஆனா என்ன, எனக்கு பொய் சொல்றது மட்டும் பிடிக்காது. நான் எதை வேணா மன்னிப்பேன், ஆனா
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே.
மன்னிக்கவே மாட்டேன்.
ஆத்தி, இப்ப நான் என்ன பண்றது? எனக்கு பொய் தவிர வேற எதுவுமே பேச தெரியாதே.
என்னாச்சு சரோ?
ஆ, ஒன்னும் இல்ல.
முக்கியமான விஷயம் எல்லாம் பேசியாச்சு. மித்ததெல்லாம் எனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டாதான் லைஃப்ல சுவாரஸ்யம் இருக்கும். அது சரி, உன்னோட கேரக்டர் எப்படி?
ஐயோ, இப்ப இவர்கிட்ட உண்மையை சொல்றதா இல்ல பொய் சொல்றதா? உண்மையவே சொல்லுவோம், எதுக்கு தேவையில்லாத வம்பு.
என்னாச்சு சரோ?
ஒண்ணும் இல்ல, என் கேரக்டர் பத்தி கேட்டீங்கல்ல, அதான். எனக்கு கொஞ்சம் கோவம் வரும். ஏதாவது யாராவது சொல்லிட்டா டக்குன்னு கோவம் வந்துரும்.
அப்படியா, ரொம்ப கோவப்படுவியோ?
ஐயோ, நீங்க பயந்துடாதீங்க. எனக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் என்னைக்குமே கோவப்பட மாட்டேன். அப்படியே கோவம் வந்தாலும் உங்களுக்காக நான் மாத்திக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சரோ, நீ எப்பவும் போலே இரு. கோவம் வந்தா அதை வெளிப்படுத்திடணும். அதை மனசுக்குள்ளேயே வச்சுட்டே இருந்தா அது பெரிய பிரச்சனை ஆயிடும். அப்பப்ப சண்டை போட்டுட்டு அப்பப்ப சேர்ந்துடணும், சரியா?
ம் சரி.
சரி, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் உங்க வீட்லயே உன்னை தேடுவாங்கல்ல, அப்போ நம்ம கிளம்புவோமா?
ம் போலாங்க.
இந்த சுஷ்மா கிட்ட சொல்லிட்டு போலான்னா போனே எடுக்க மாட்டேங்கிறா. இப்ப சுவிட்ச் ஆஃப்னு வேற வருது. இப்ப என்ன பண்றது? அவகிட்ட சொல்லாம போறது மனசுக்கு எப்படியோ கஷ்டமா இருக்கு. போன் போகவே மாட்டேங்குது.
டேய் அர்ஜுன், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த நேரத்துல யாருக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்க? சரோக்கா?
இல்லம்மா.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அவளுக்கு தான் பண்ணிட்டு இருப்ப. ஊருக்கு தானே போறோம், போய் அவகிட்ட பேசிக்கலாம். இப்ப என்ன உனக்கு அதுக்குள்ள அவகிட்ட பேசணும்னு? உங்க அப்பா அங்க பிளைட்டுக்கு நேரம் ஆச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்காரு. வா கிளம்பு.
அம்மா நீங்க போங்க, நான் பாட்டி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி சொல்லிட்டு சீக்கிரம் வா. இந்த பேக் தான் எடுத்துட்டு போகணுமா?
ஆமாம்மா, அந்த பேக் தான் நான் எடுத்துக்கிறேன், நீங்க போங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணா, நான் எடுத்துட்டு போறேன். வாய் மட்டும் தான் என்கிட்ட பேசுது, கண்ணும் கையும் போனதுல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒழுங்கா போனை வச்சுட்டு கிளம்பி வா.
சரிம்மா போங்க, வரேன். இதுக்கப்புறம் இவளுக்கு ட்ரை பண்றது வேஸ்ட். பேசாம பாட்டி கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடலாம். ஊருக்கு போயிட்டு அவகிட்ட பேசிக்கலாம். பாட்டி.
வாங்க தம்பி, ஊருக்கு கிளம்பியாச்சா?
ஆ கிளம்பிட்டோம் பாட்டி, போயிட்டு வரேன்.
நல்லபடியா போயிட்டு வாங்கப்பா. அம்மா உங்களுக்கு நிச்சயதார்த்தம் வேற வைக்க போறதா சொன்னாங்க, நீங்க நல்லா இருக்கணும்.
ஆ ரொம்ப thanks பாட்டி.
ஆ சரி தம்பி.
அப்புறம் சுஷ்மா கிட்ட நீங்க காலையில இருந்து பேசுனீங்களா? நான் கால் பண்ண பண்ண எடுக்கவே இல்லையே.
ஆ பேசினாப்பா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேசினா.
அப்படியா? நான் கால் பண்ண பண்ண எடுக்கவே இல்ல. இப்போ சுவிட்ச் ஆஃப்னு வருது.
இதுவும் முக்கியமான விஷயமா தம்பி? நீ என்னன்னு சொல்லுங்க, நான் அவகிட்ட சொல்லிடுறேன்.
ஐயோ, ஏதோ முக்கியமான விஷயம்லாம் இல்ல பாட்டி. ஊருக்கு கிளம்புறேன்ல, அவகிட்ட சொல்லாம போனா ஏன் என்கிட்ட சொல்லலன்னு இது பண்ணுவா. அதனாலதான் அவகிட்ட சொல்லிட்டு போலாம் அப்படின்னு பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு என்கேஜ்மெண்ட்டும் இருக்குல்ல, அதுவும் அவகிட்ட சொல்லணும். அதுக்காக தான் கால் பண்ணேன். ஆனா அவளை பிடிக்க முடியல. சரி, நான் ஊருக்கு போயிட்டு அவளுக்கு கால் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி தம்பி.
அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி தம்பி, நல்லபடியா போயிட்டு சீக்கிரமா வாங்க. ஏன்னா நீங்க இல்லாம வீடு வெறிச்சோடியா இருக்குது.
ஆ சரி பாட்டி, வரேன்.
ஐயோ, இந்த சரோவை நினைக்க நினைக்க எனக்கு அப்படியே ஆத்திரமா வருது. வர்ற கோவத்துக்கு பிடிச்ச பலார் பலார்னு நான் ஒரு அறை கொடுக்கலாம் போல வருது. இவெல்லாம் மனுஷியா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி நடந்துகிட்டு இருக்கா. பாவம் அர்ஜுன் இவ மேல உயிரே வச்சிருக்கான். இவ இப்படி எல்லாம் பண்றது அவனுக்கு தெரிஞ்சா அவன் உயிரே விட்டுருவான். இவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எவ்வளவு போராடினா, அவகிட்ட அசிங்கப்பட்டா, என்கிட்ட திட்டு வாங்கினா, அப்பா கிட்ட திட்டு வாங்கினா, அதை எல்லாத்தையும் மறந்துட்டு இப்ப யாரோ ஒருத்தன் கிடைச்சிட்டான்னு அவ பின்னாடி போயிட்டாளே இவ. ஆரம்பத்துல இருந்து நான் சொன்னதை இவங்க எல்லாம் காது கொடுத்து கேட்டிருந்தா இந்த நிலைமை இப்ப வந்திருக்குமா நம்மளுக்கு? காசுக்கு ஆசைப்பட்டு இவளை லவ் பண்றேன்னு சொன்னா, சரி அப்படி சொல்லி பேசி பழகி ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பா, கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருப்பா, வேற வழி இல்ல, சரி இவளுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்னு நானும் நினைச்சேன். ஆனா இவ இப்படி இருக்கா? உண்மையாவே அர்ஜுனை இவ லவ் பண்ணியிருந்தா இவ்வளவு ஈஸியா இவளை தூக்கி போட்டிருக்க முடியுமா? அவ பணத்தை லவ் பண்ணனால தானே இவன் அவளுக்கு ஒரு பொருட்டா கூட தெரியாம போயிட்டான். எனக்கே இவ்வளவு வேதனையா இருக்கு. இவளை பத்தி எல்லா விஷயம் தெரிஞ்ச எனக்கே இவ்வளவு வேதனையா இருக்கும்போது அர்ஜுனுக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எவ்வளவு இது கஷ்டத்தை கொடுக்கும். இவங்க எப்படி இதை தாங்கிக்க போறாங்க? இப்ப பத்தாத குறைக்கு நிச்சயதார்த்தம் வேற வைக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த நிச்சயதார்த்தம் எல்லாம் நடந்துடவே கூடாது. நிச்சயதார்த்தமும் நடந்து அதுக்கப்புறம் இந்த உண்மையெல்லாம் வெளியே தெரிய வந்தா அர்ஜுன் சத்தியமா ஏதாவது பண்ணிக்குவான். அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும். ஐயோ, இந்த கரும எல்லாம் ஏன் கண்ணுல தான் பட்டு தொலையணுமா? இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் நிம்மதியா இருக்காங்க. நான் மட்டும் தான் இப்படி புலம்பிக்கிட்டு கிடக்கேன். அவங்க யார் கண்ணுக்கும் இதெல்லாம் பட மாட்டேங்குது. நான் சொன்ன யாரும் நம்பவும் மாட்டேங்கிறாங்க. நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். ஆனா நம்ம என்ன இவங்க மாதிரி கிரிமினலா, இவங்கள மாதிரி கிரிமினலா யோசிக்கிறதுக்கு பிளான் போடுறதுக்கு நம்ம ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு செய்யறேன். ஆனா அது எல்லாமே ஃபெயிலியர் தான் ஆகுது. அந்த மஞ்சு பேசினது ஒண்ணு மட்டும்தான் இப்ப நமக்கு ஆதாரமா இருக்கு. அதையும் எந்த அளவுக்கு இவங்க எல்லாம் நம்புவாங்கன்னு தெரியல. சரோவே அவ வாயால அவ செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டாதான் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதில் கிடைக்கும்.
என்ன பதில் யார்கிட்ட இருந்து கிடைக்க போகுது உனக்கு?
வாங்க, எப்ப வந்தீங்க?
இப்பதான் வரேன். ஏதோ பதில் கிடைக்கணும் அது இதுன்னு பேசிட்டு இருக்கியே, என்ன விஷயம் மரகதம்?
அது ஒண்ணும் இல்லைங்க, அந்த மாப்பிள்ளை வீட்டுல போய் முடியாதுன்னு பதில் சொல்லணும்ல, அதான் எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா சரின்னு சொல்றதுக்கு இவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, வேண்டான்னு சொன்னதுக்கு இவ்வளவு நாளா அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. பாவம் அவங்க மனசு கஷ்டப்படும்ல, அதாங்க யோசிச்சுட்டு இருக்கேன்.
மரகதம் மரகதம், இப்படி எல்லாரும் நல்லா இருக்கணும், யார் மனசும் கஷ்டப்படக்கூடாதுன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்தா இந்த உலகத்துல வாழ முடியுமா? என்ன பண்றது? சரி, நீ எதுக்கு இப்படி வந்து பனியில உட்காந்துருக்க? வா வந்து படு.
இல்லைங்க, அம்மா அப்பா எல்லாம் வராங்கல்ல, அதான் நைட் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கு. அவங்க வந்தாங்கன்னா கதவு திறந்து விடணும்ல, அதான் இப்படி உட்காந்துருக்கேன்.
சரி, அப்ப நானும் உட்கார்றேன்.
வேணாங்க, பாவம் குழந்தை வேற தனியா உள்ள தூங்குறா. நீங்க போய் அவ பக்கத்துல தூங்குங்க. நான் வந்ததும் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு நான் வந்து படுத்துக்கிறேன்.
அப்படியா? சரி, அப்ப நான் போய் தூங்குறேன்.
ம் சரிங்க. இல்லப்பா, நீங்க வருவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். இங்கதான் சோஃபால உட்காந்துருந்தேன். அத்தை இங்க தூங்குறேன்னு சொன்னாங்க, அதனால போய் பால்கனில உட்காந்துருந்தேன் தூக்கம் வந்துரும்னு. அதான் அங்கிருந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு.
இல்லம்மா, லேட் ஆனதை பத்தி இல்ல, தூங்க உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டோமோன்னு தான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. சரி வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்க.
இல்ல மருகதம், நாங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். நீங்க எல்லாரும் தூங்கிருப்பீங்க, எதுக்கு ராத்திரியில வந்துட்டு உங்களுக்கு இது பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டே வந்துட்டோம்.
அப்படியா? ஏமா, நான் தான் எல்லாம் சமைச்சு வச்சுட்டேன், நீங்க இங்கே வந்து சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
பரவாயில்லடா, இருக்கட்டும்.
டேய் சந்தோஷ், நீ என்ன அப்படி நிக்கிற?
அவன் அரை தூக்கத்துல இருக்கான். டேய் போ, போய் உள்ள போய் படு.
ம் சரிம்மா.
நீங்களும் போங்க, நான் அந்த மரகதத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்.
அம்மா, உன் பொண்ணு எங்க போயிட போறா? காலையில பேசலாம், அவ பாவம் முழிச்சுக்கிட்டு இருக்கா, போய் தூங்கட்டும்.
கேளுங்க போங்க.
அம்மா உன் பொண்ணு அப்படி என்னதான் பேசுவீங்களோ?
ஏமா இந்த டிவி ஓடிக்கிட்டு இருக்கு? உங்க அத்தை தான் தூங்கிட்டாங்களே, அதை ஆஃப் பண்ணி விட்ட வேண்டியது தானே?
ஐயோ அப்பா, அதை ஆஃப் பண்றதும் அவங்க மூச்சு காத்த நிறுத்துறதும் ஒண்ணு. அவங்க தூங்கினாலும் அந்த டிவி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆஃப் பண்ணா வேற திட்டுவாங்க.
சரிம்மா, நாங்க போய் படுக்கிறோம்.
அர்ஜுன் எப்படா இருக்க?
ம் இருக்கேன்.
என்னடா அர்ஜுன், என் மேல உனக்கு இன்னுமா கோவம் போகல? அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி சரோவையே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அம்மாவும் அப்பாவும் சம்மதிச்சிட்டாங்கல்ல, நிச்சயதார்த்தம் வேற வைக்க போறாங்க. பின்ன ஏன்டா என் மேல இன்னும் கோவமா இருக்க?
எனக்கு உங்களை நினைச்சாதான் பயமா இருக்கு, நீங்க எப்போ என்ன பண்ணுவீங்கன்னு.
டேய் அர்ஜுன், நான் எது பண்ணாலும் உன்னோட நல்லதுக்கு தாண்டா பண்ணுவேன்.
ஆமா அப்படின்னு நீங்களே ஒண்ணு நினைச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணி என் உயிரை எடுக்கிறீங்க.
டே அர்ஜுன், ஏன்டா இப்படி பேசி அவ மனசை கஷ்டப்படுத்துற? அவளால உன் கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராது. எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு அவ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா.
அவங்களை எல்லாம் என்னால நம்ப முடியாதுமா. என் கல்யாணம் நல்லபடியா நடக்கிற வரைக்கும் நான் உங்ககிட்ட இப்படிதான் இருப்பேன். எனக்கு தூக்கம் வருது, நான் உள்ள போறேன்.
அம்மாடி விடு, அவன் ஏதோ கோவத்துல பேசிட்டு போறான். சீக்கிரமே அவன் கோவம் தணிஞ்சு அவனை புரிஞ்சுக்குவான். சரியா? கவலைப்படாத, வா வந்து தூங்கு.
வாங்க மேடம், தலைவலி சரியாயிடுச்சா? தலைவலியா? யாருக்குடி? ஆ, எங்க தாத்தாவுக்கு. ஏண்டி நேத்து ஃபோன் பண்ணி வெளியே போலான்னு சொன்னதுக்கு எனக்கு தலைவலிக்குது நான் வரமாட்டேன்னு சொன்னல? ஓ ஆமா ஆமா ஆமாண்டி, ஒரே தலைவலி. இப்ப பரவாயில்ல, நல்லா இருக்கேன். ம் அப்படியா? என்ன டேப்லெட் போட்டியா? ஆமாண்டி, டேப்லெட் போட்டதுக்கு அப்புறம் தான் சரியா போச்சு. டேப்லெட் பேர் என்ன? குமாரா? ஏய் என்னடி சொல்ற, லூசுத்தனமா ஏதாவது உளறாத. ஐயோ மேடம் வெக்கப்படாதீங்க, பார்க்க சகிக்கல. லூசுத்தனமா ஏதாவது உளறாதடி. யாரு நான் லூசுத்தனமா உளறேனா? நான் கூப்பிட்டதுக்கு வராம குமார் கூட பிக் மால் போயிருக்க நீ. நான் போனது உனக்கு எப்படி தெரியும்? ஆ அப்படி வா வலிக்கு. பிரியா சொன்னா. பிரியாவா? ஆமா. அவளை எங்க பார்த்த? நான் பார்க்கல, அவ தான் ஃபோன் பண்ணா. ஃபோன் பண்ணாளா? எதுக்கு? என்னடி புதுசா கேக்குற? நீ தானே என்னோட ஃபோன் நம்பர் அவகிட்ட கொடுத்து என்கிட்ட பேச சொன்ன. நான் அவளை பேச சொன்னேனா? ஏய் நான் அவளை எப்ப தெரியுமா கடைசியா பார்த்தேன்? நான் காலேஜ்ல லாஸ்ட் அன்னைக்கு தான் அவளை பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லடி. நான் எப்ப பார்த்து அவளை பேச சொன்னேன்? அப்படி என்ன பேசுன? என்னடி நீ இப்படி சொல்ற? அவ எனக்கு ஃபோன் போட்டு குமார பத்தி எல்லாம் கேட்டா. என்னது குமார பத்தி கேட்டாளா? என்ன கேட்டா? நீ என்ன சொல்லி தொலைஞ்ச? ஏ அவ தாண்டி சொன்னா, நீ வந்து குமார கல்யாணம் பண்ணிக்க போறதா சொன்னியா, மித்ததெல்லாம் என்கிட்ட ஃபோன் போட்டு கேட்டுக்க சொன்னு சொல்லி நான் எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லிட்டேன்டி. ஏ லூசு, என்ன சொல்லி தொலைஞ்ச அவகிட்ட? இல்லடி, நீ அர்ஜுன பணத்துக்காக தான் லவ் பண்ணனு சொல்லிட்டேன்டி. லூசா நீ என்ன வேலை பார்த்து வச்சிருக்க? நானே என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு பயந்துகிட்டு இருக்கேன். லூசுத்தனமா இதெல்லாம் போய் அவகிட்ட சொல்லி வச்சிருக்க. அவனும் அர்ஜுனும் அந்த ரவியும் ஃப்ரெண்ட்ஸ்னு உனக்கு தெரியாது. இதெல்லாம் கொண்டுட்டு போய் அவ அர்ஜுன் கிட்ட சொன்னா என் நிலைமை என்ன ஆகுறதுக்கு? முதல்ல அவளுக்கு போன் போடு. ஒரு நிமிஷம் இருடி, போடுறேன். ஐயோ இருக்கிற பிரச்சனையில நீ வேற தேவையில்லாம வேலை பார்த்து வச்சிருக்க. ஏய், அவளுக்கு போக மாட்டேங்குதுடி. என் நம்பரை பிளாக் பண்ணிட்டா போல இருக்கு. பிளாக் பண்ணிட்டாளா? என்னடி சொல்ற? மஞ்சு, எனக்கு என்னமோ இது எதுவுமே சரியா படல. என்னை சுத்தி ஏதோ பிளான் நடக்கிற மாதிரி தெரியுது. என்னடி சொல்ற? ஆமாண்டி, நீ நேத்து பேசினதெல்லாம் ஒருவேளை இவ ரெக்கார்ட் பண்ணி எல்லாத்தையும் அர்ஜுன் கிட்ட கொடுத்திருப்பாளோ? அதனால தான் நேத்து அர்ஜுன் எனக்கு ஒருவேளை கால் பண்ணி இருந்திருப்பானோ? ஐயோ, அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வேற வந்துட்டான்டி. என் நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. எப்படி அவளை பார்த்து தொலைஞ்ச நீ? இல்லடி, நான் அவளை பார்க்கல. அவ எனக்கு கால் தான் பண்ணா. அதான் எத்தனை மணிக்கு பண்ணி தொலைஞ்சா? ஈவினிங் ஒரு செவன் செவன் தேர்ட்டியா இருக்கும். அப்போ அர்ஜுன் எனக்கு மத்தியானம் கால் பண்ணா. அப்போ அது தெரிஞ்சு பண்ணிருக்க மாட்டான், சும்மா தான் பண்ணிருப்பா. இப்போ இவர் ரெக்கார்ட் பண்ணி இது பண்ணி எதுவும் அர்ஜுன் கிட்ட கொடுத்துருவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு. இதுக்கு நான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும். என்ன பண்றது? நீ வா, வீட்டுக்கு வா. வீட்டுக்கா? எதுக்கு? பின்ன இப்ப என்ன பண்றது? எனக்கு என்ன பண்றதுன்னு புரிய மாட்டேங்குது. எங்க அம்மா கிட்ட தான் ஏதாவது கேட்கணும். அவங்க தான் நல்ல கிரிமினலா ஐடியா சொல்வாங்க. வா என் கூட. பாட்டி, பாட்டி.
சுஷ்மா கண்ணு வந்துட்டியா? வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு ரெண்டு நாளே வந்துட்ட.
ஆமா பாட்டி, உங்களை எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். எனக்கு அங்க இருக்கவே பிடிக்கல. என் ஃப்ரெண்ட் ஒருத்தி எமர்ஜென்சியா ஊருக்கு போறேன்னு கிளம்புனாலா நானும் அவ கூடயே வந்துட்டேன். சரி, அர்ஜுன் சார் எங்க ரூம்ல இருக்காரா? சரி சரி இருங்க.
சுஷ்மா கண்ணு,
என்ன பாட்டி? இருங்க, நான் வந்தது அர்ஜுன் சாருக்கு தெரியாது. அவருக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும் தான் அவர் ஃபோன் பண்ணதுக்கு எடுக்காம வந்தேன். இருங்க.
அர்ஜுன் தம்பி இங்க இல்ல.
இல்லையா? எங்க போனாரு பாட்டி?
அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தாங்க. அவரு ஊருக்கு கிளம்பி போயிட்டாரு. அவருக்கு நிச்சயதார்த்தமா.
என்ன பாட்டி சொல்றீங்க? நீங்க சும்மா என்ன ஏமாத்தாதீங்க.
இல்லம்மா, நான் எதுக்கு உன்னை ஏமாத்த போறேன்? நீ தான் உன் வாழ்க்கையை ஏமாத்திக்கிற. நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன்ல, தேவையில்லாத ஆசையை மனசுல வளர்த்துக்காதுன்னு. நீ எங்க என் பேச்ச கேக்குற? அந்த அர்ஜுன் தம்பி உன்கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் பழகுறான். உன் மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்கான். இப்ப நான் ஊருக்கு போகும்போது கூட உனக்கு ஆயிரம் தடவை பண்ணி பார்த்துட்டு நீ எடுக்கலன்னு என்கிட்ட சொல்லிட்டு எனக்கு நிச்சயதார்த்தம் அவகிட்ட சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு போனான். இத பாரு, இதுக்காக தான் நான் சொன்னேன், தேவையில்லாம ஆசையை மனசுல வளர்த்துக்காத, அது உனக்கு தான் கஷ்டம்னு. இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்கோ. போ.
தெப்ப குளத்தில் படிஞ்ச பாசி கல்லெறிஞ்சா கலையோ கலையோ, நெஞ்ச குளத்தில் படிஞ்ச காதல் எந்த நெருப்பில் எரியோ எரியோ. நீ போன பாதை மேல சருகாக கிடந்தே சுகமா, உன்னோட ஞாபகம் மனசுக்குள்ள இருக்கும் ரணமா. கட்டுக்காவல் மீறி வர காதல் நெஞ்சு கெஞ்சதே சாமி கிட்ட.
சாமி கிட்ட சொல்லி போட்டு உன்னை நெஞ்சில் வச்சு கேட்ட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொருத்தரோட கமெண்ட் தான் நெக்ஸ்ட் எங்களுக்கு வீடியோ மேக் பண்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை இதே மாதிரி எப்பவுமே எங்க சேனலுக்கும் எங்களுக்கும் கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.